நான்காவது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் பதினான்கு. நிலையினின்று தாழ்ந்தால் வரும் கேடு. சங்கு வெண்தாமரைக்கு தந்தையாய் இறைவி தண்ணீர், அங்கு அதை கொய்துவிட்டால் அழுக செய்து அந்நீர் கொள்ளும். தூங்க வெண்கரையில் போட்டால் துங்க வெண்கரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான். தங்களின் நிலைமை கெட்டால் இப்படி தயங்குவாரே. நிலை நின்று தாழ்ந்தால் வரும் கேடு. சங்கு வெண்தாமரைக்கு தந்தையாய் சங்கு வெண்தாமரைக்கு தந்தை தாய் இரவி தண்ணீர், அங்கு அதை கொய்துவிட்டால் அழுக செய்து அந்நீர் கொள்ளும். துங்க வெண்கரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான். தங்களின் நிலைமை கேட்டால் இப்படி தயங்குவாரே. சங்கை போன்ற வெள்ளை தாமரைக்கு தந்தையும் தாயும் கதிரவனும் நீரும் ஆகும். ஆயினும் அத்தாமரையை பறித்துவிட்டால் தாயான அந்நீரே அழுக செய்து கொன்றுவிடும். அத்தாமரையை உயர்ந்த வெண்மையான கரையில் இட்டால் தந்தையான கதிரவன் காய்ந்து கொன்று விடுவான். அங்கனமே தங்களின் நிலை நின்று இழிந்துவிட்டால் மேற்கண்ட தாமரை போல் வருந்துவர். மீண்டும் பாடலை பார்ப்போம். நிலை நின்று தாழ்ந்தால் வரும் கேடு. சங்கு வெண் தாமரைக்கு தந்தை தாய் இரவி தண்ணீர், அங்கு அதை கொய்துவிட்டால் அழுக செய்து அந்நீர் கொள்ளும். துங்க வெண் கரையில் போட்டால் சூரியன் காய்ந்து கொள்வான். தங்களின் நிலைமை கெட்டால் இப்படி தயங்குவாரே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக விவேக சிந்தாமணி உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணியிலிருந்து பாடல் எண் பதினான்கை கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள், உத்தர மேரூரிலிருந்து. நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.